இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு savukku shankar வீடு வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வீட்டை அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு சம்பவம் பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் வந்து தூய்மை பணியாளர்கள் குறித்து கடுமையான ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தி சாதி ரீதியாகவும் பேசிட்டாரு, தரக்குறைவாக பேசிட்டாரு அப்படிங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டாக இருந்துச்சு. பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன பேசினார் savukku shankar? என்ன காரணம் சார் அந்த வீடு தாக்குதலுக்கு உள்ளான காரணம் என்ன?
நீங்கள் பார்த்துருப்பீங்க, சக ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. நம்ம அடிப்படையில் இதை முதல்ல எதை கண்டிக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒருவருடைய வீட்டுக்கு சென்று ஒரு கருத்தை சொன்னாரா சொல்லையாங்கிறது ரெண்டாவது. ஒருவருடைய வீட்டுக்கு சென்று அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண்மணி தனியாக இருக்கிறாங்க, ஒரு வயதான முதிர்ந்த பெண்மணி தனியாக இருக்கிறாங்க. அவர்களை வந்து அவதூறான வார்த்தைகளை பயன்படுத்தி தாக்கி பேசி அந்த வீட்டுக்குள்ளே வந்து பயன்படுத்த முடியாத சூழலுக்கு உள்ளாக்கி, இப்போ வேங்கை வயலில் வந்து பார்த்தோம்னா பட்டியல் சமூக மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீரில் யாரோ யாருக்குமே தெரியாமல் மலம் கலந்தாங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கிற குற்றச்சாட்டு. இங்கே வெளிப்படையாக முகநூல் பக்கங்களை லைவ் போட்டுக்கிட்டு நேரடியாக நாங்கள் தான் மலத்தை கலக்கு, நாங்கள் தான் அந்த வீட்டில் ஊற்றுறோம்னு சொல்லி போய் ஊற்றிட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த சமூகம் எவ்வளவு இழிவான செயல்களையும் செய்ய தயங்காது. இந்த சமூகம்னா நான் தமிழ் சமூகத்தில் இருக்கிற இந்த சூழல்களை பற்றி சொல்கிறேன். இவங்க இன்னைக்கு இருக்கிற ஆட்சியின் கீழே நாங்கள் எந்த எல்லைக்கும் போய் யாரை வேணால் வசைபாடுவோம், இந்த ஆட்சி எங்களுக்கு அவ்வளவு அதிகாரங்களையும் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு திராவிட மாடலின் ஒரு முத்தான ஒரு முகமாக தான் இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அவ்வளவு அருவருக்கத்தக்க கோரமான குரூர முகம். முதல்ல இதை நாம் வந்து வன்மையாக கண்டிக்கணும். ஒரு ஊடகவியலாளர் என்னுடைய கண்டனத்தை நான் வந்து பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இரண்டாவது, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஒரு ஊடகத்தில், அவருடைய ஊடகத்தில் பேசுகிற பொழுது இந்த தூய்மை பணியாளர்கள் குறித்து பேசிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நானுமே முழுமையாக பார்த்தேன். அந்த காணொலி காட்சிகளில் அவர் பேசுகிறது என்ன அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த எந்திரங்கள் மற்றும் அது தொடர்பாக அரசு எடுத்திருக்கக்கூடிய சில முடிவுகள், இதன் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற பொழுது இதில் சில முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதுல காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது, அவருடைய பினாமிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு.
அந்த முழு காணொலியில பார்த்தீங்கன்னா அந்த காணொலி வந்து முழுக்க முழுக்க தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவான ஒரு காணொலி. அவர்கள் இந்த மாதிரி பண்றாங்க, அது ரொம்ப தப்பா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காணொலி. அதுல 2-3 இடங்கள்ல அவர் பேசுகிற பொழுது பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப எளிமையாக ஏமாத்திடுவாங்க, ஒரு $50 கொடுத்துருவாங்க, அவங்கள மது குடிக்க வச்சு அவங்கள வந்து எளிமையாக மயக்கிடுவாங்க. அவருடைய டோட்டல் பொருள் என்ன அப்படின்னா, எளிமையா இருக்கிறவங்கள ரொம்ப ஈஸியா சுரண்டிடுவாங்க அப்படிங்கிற பொருளை சொல்றதுக்காக அவர் சில வார்த்தைகளை பயன்படுத்திருக்கிறாரு. அதை நான் வந்து டிஃபெண்ட் பண்ணணும்னு கூட சொல்லலை, அது தவறாக கூட இருக்கலாம். ஒருத்தருடைய வெளிப்பாடு, இப்போ உங்களுக்கு என் வெளிப்பாடு உங்களுக்கு பிடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் என் வெளிப்பாடு வந்து உண்மையான நோக்கம் வேறையா கூட இருக்கலாம். அது உங்களுக்கு தெரியாம கூட நீங்க திட்டலாம், அதன் பிறகு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனா அந்த வார்த்தையை சொல்லிட்டாரே, அப்பெல்லாம் நீங்க எங்க போனீங்க அப்படின்னு கேட்டுட்டு இந்த விஷயத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய மனநிலை இருக்கிறவங்க எல்லாருமே மனப்பிறழ்வு நோய்க்கு உட்பட்டவங்களா நான் கருத விரும்புறேன். இன்னைக்கு தேசிய அளவுல ராஜீவ் சர் தேசாய் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. முக்கியமான தேசிய ஊடகங்களை வேலை பார்க்குறவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குணல் கம்ராவுக்கு நடந்தா குரல் கொடுக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகளும் பெரியாரிஸ்டுகளும் ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தனி நபரோட வீட்டுல சார், நீங்க ஒரு ஊடகவியலாளர்னு கருத வேண்டாம், அவர் பத்திரிகையாளர்னு சொல்ல வேண்டாம், அரசியல் விமர்சகர்னு சொல்ல வேண்டாம், அவர் நிலைப்பாடுகள் உங்களுக்கு விமர்சனம் இருக்குது, அவருடைய தனிநபர் வெளிப்பாடுகள் விமர்சனம் இருக்கா, அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. ஒரு தனி நபர் உங்களுக்கு எனக்கும் ஒரு ரோட்ல ஒரு 10 பேரை போறோம்னா 5 பேருக்கு savukku shankar தெரியும், ஒரு அறியப்பட்ட முகமா இருக்கிறாரு. அந்த நபர் வசிக்கக்கூடிய ஒரு வீட்டுல போய், அதுவும் அவர் வீடு எங்க இருக்கிறன்னு பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது. தொடர்ச்சியாக சட்ட ரீதியிலான வழிமுறைகளுக்கு அவர் வந்து தாக்கப்பட்டு வருகிறேன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை கண்டுபிடிச்சு அவ்வளவு எல்லா விதமான கழிவுகளையும் கொண்டு போய் அவங்க வீட்டுல கொட்டுறாங்க அப்படின்னா இது எப்படி சார் கண்டிக்காம இருக்கிறாங்க இங்க இருக்கிறவங்க?
இல்லை, கண்டிக்கிறாங்க தானே, எல்லா கட்சியினருமே கண்டிக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காங்க.
கட்சியினர்லாம் கண்டிச்சுட்டாங்க.
இன்றைக்கு வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இல்ல கட்சியினரோ இயக்கவாதிகளோ கண்டிக்கலைன்னா அவங்க கட்சி நடத்துறதே ரொம்ப தவறானது, வேஸ்டான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்.
இல்லை, இது உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து தொடர்ச்சியா வந்து பேசிட்டு இருக்காரு savukku shankar சொல்றாங்க. இன்றைக்கு வந்து செல்வ பெருந்தகை இல்லை, இன்றைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள்ட்ட வந்து கேட்கும்போது வந்து நீங்க புகாரா கொடுக்கணும், ஏன் பேசுறீங்க, அது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
கொன்றுலாமா? இல்ல savukku சங்கரை கொன்றுலாமா?
அதே மாதிரி அங்க வந்தவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினரே கிடையாது, அவங்களோட ஐடி கார்டு இருந்தா காமிங்க அப்படின்ட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க.
அந்த பெண்மணி காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் அப்படிங்கிறத தொடர்ச்சியா சமூக வலைதளங்கள் எடுத்து போட்டிருக்காங்க. காமிக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருந்த போது செய்தியாளர் வேணா காமிக்காம இருந்திருக்கலாம். அந்த பெண்மணி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தாங்கிற முகநூல் லைவ்லயே போட்டிருக்காங்களே சார். அவங்களுடைய பேரு, அவங்களுடைய பெயர், அவங்களுடைய போட்டோவோட இருக்குது சார். இதுல அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு என்ன, அவருக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. நீங்க அவர் தான் பண்ணாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. அவர் ஒருத்தர் தவறா பேசிட்டாருன்னா என்ன சார் பண்ணுவீங்க நீங்க? என்ன வேணா பண்ணுவீங்களா? ஒருத்தர் ஒரு தவறா ஒரு கருத்தை சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக எதிரிக்கு கூட இந்த நிலம் நடக்கக்கூடாது சார். நீங்க வந்து இதை ரொம்ப சாதாரணமா நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது உண்மையிலேயே வெட்கக்கேடான ஒரு அருவருப்பான ஒரு ஆபாசமான செயல் இது. ஒரு வீட்டுல ஒரு பெண்மணி தனியா இருக்கிறாங்க, அவங்கள சுத்தி ஒரு கும்பலா போய் நின்று ஆபாச வார்த்தைகளை கொச்ச வார்த்தைகளை பேசுறீங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற உங்க மேஜையில வந்து மழை தண்ணியை ஊத்துனா அவங்களால நாளைக்கு அங்க உட்கார முடியுமா சார்? சுத்தி இருக்கிற இடத்துல அவங்க மழை தண்ணியை ஊத்துறாங்கல்ல, கழிவு நீரை ஊத்துறாங்கல்ல. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, நீ பேசக்கூடாதுங்கிறது தான் அல்டிமேட் பொருள். அப்ப இது என்ன ஆகுதுன்னா, நீங்க கேட்டீங்க பேசினார்ல அப்படின்னு ரீசன் சொல்றாங்கன்னு. உண்மையிலேயே ஒரு பெரியாரிஸ்டோ உண்மையிலேயே ஒரு அம்பேத்கரிஸ்டோ யாராவது இருந்தாங்கன்னா, பெரியார் என்ன சொன்னாரு? இவங்க எல்லாரும் பெரியாரை தானே முன்னிறுத்தி யாராவது சொல்லுவாங்க. பெரியார் என்ன சொன்னாரு? நீ எனக்கு எதிரான கருத்து வச்சிருந்தா கூட உன் கருத்து சொல்றதுக்கான உரிமையை நான் வாங்கி தருவேன் அப்படின்ற ஒரு அடிப்படையில் இயங்கின ஒரு நபர்னு சொல்றாங்க. அப்ப இதை நீங்க அப்படிதான் அணுக முடியும். அவர் என்ன வேணா ஒரு எனக்கு தெரிஞ்ச சில நபர்கள்லாம் அவர் மேல ஊத்திருக்கணும், அவர் வாயில ஊத்திருக்கணும், அவர் குடும்பத்துல ஊத்திருக்கணுங்கிறாங்க.
இல்லை, ஏதோ ஒரு சிலர் வந்து சமூக வலைதளங்கள் எழுதுறது வந்து நீங்க குறிப்பிட்டு
இவெல்லாம் ஒரு சிலர் கிடையாது சார். இவங்கெல்லாம் சமூகத்துல தொடர்ச்சியா தங்களை பெரியாரிஸ்டுகளாக இடதுசாரிகளாக அடையாளப்படுத்திக் கொண்ட நபர்கள். அப்ப இவர்களுக்கெல்லாம் என்ன மனநிலை இருக்குன்னா மனப்பிறழ்வு நோய் இருக்குது. இன்னொன்னு, இந்த ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து யாரெல்லாம் பேசுறாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இவங்களெல்லாம் நொறுக்கி தள்ளணும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க. அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவரை வந்து இழிவா பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், இவர்களை போன்ற உதிரிகள் மட்டும்தான் அதை பேசிக்கிட்டு இருக்க முடியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் சீமான் வரைக்கும் இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து பேசிட்டாங்க, இதை கண்டிச்சுட்டாங்க. திராவிட மாடலின் முகத்தின் மீது வீசி எறியப்பட்ட மலம்னு பேசியிருக்கிறாங்க. இரும்பு கரங்களின் முதலமைச்சர் இரும்பு கரங்களின் மீது வீசப்பட்ட மலம்னு பேசியிருக்கிறாங்க. இதை எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. கொடுமையின் உச்சம் சார் இது. தேசிய அளவுல பேசப்படும் பொருளா மாறி நிக்குது இன்னைக்கு.
இல்லை, இப்போ நீங்க குறிப்பிட்டீங்க ஒரு சில பேர் வந்து பெரியாரிஸ்டுகள்லாம் இருக்கவங்களும் எழுதுறாங்கன்னு சொல்றீங்க. savukku shankar அவர்களும் இப்படி தானே தனி மனித தாக்குதல் தொடர்ந்து பேசிக்கிட்டு தானே இருக்காரு. அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, புகார் வைக்கிறாரு, இந்த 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 புகார் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத பேசுறதை தாண்டி முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அல்லது கட்சியினரோ யாரா இருந்தாலும் தனி மனித தாக்குதல் தொடர்ந்து savukku shankar பேசிக்கிட்டு தானே இருக்கிறாரு.
இல்ல அவரு அண்மையில ஒரு தனிமனித தாக்குதல் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது. எனக்கு நான் இந்த இஷ்யூ பத்தி நான் கேட்க விரும்புறேன். ஒருத்தர் உங்க மேல உங்களுடைய மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இந்த கழிவு நீர் ஊர்திகள் வாங்காததுல குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னா சட்ட ரீதியா அவர் மேல டிஃபமேஷன் உங்களால கேஸ் போட முடியும். என்ன போட முடியும்? பொய்யா ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட் அவர் மேல அந்த மாதிரி போட்டாங்க, அப்புறம் அவர் திரும்பி பேசினார், அப்புறம் ஆஃப் ஆயிட்டாங்க, யாரும் அதை பத்தி பேசவே இல்லை. அந்த மாதிரி டிஃபமேஷன் நீங்க போட்டிருக்கலாமே. ஒருவர் வீட்டுல போய் கழிவு நீரை ஊத்துவதன் மூலமா, மலத்தை ஊத்துவதன் மூலமா உங்கள் மண்டைக்குள் மலம் இருக்கிறதுங்கிறத நீங்க வெளிப்படுத்தி காமிச்சிருக்கிறீங்க.
உங்களை எதிர்ப்பவர்களை உங்களால் நேரடியாக எதிர்கொள்ள முடியல அப்படிங்கிறதுனால கருத்தை கருத்தா எதிர்க்கணும் சார்.
இல்லை, savukku shankar இந்த சம்பவம் தாண்டி வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை, அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னைய வந்து இந்த கட்சியை விட்டு மாற்றணும், என்னையை நீக்கிட்டு வேற யாரோ வைக்கணுங்கிற ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு சவுக்கு சங்கருக்கு, அவருக்கு பணம் வாங்கியிருக்காரு, அதனாலதான் செயல்படுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீங்க ஒரு கொலை வழக்கே வந்து ஒருத்தர் மீது சுமத்தும் போது ஆதாரம் இருக்குன்னா ஆதாரம் இல்லை, சிறையில சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தானே savukku shankar சொல்றாரு.
இல்லை, நான் அடிப்படையில் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். இது வந்து தனி மனித தாக்குதலா மாறி போய் நிக்குது. இன்னைக்கு மாறி போய் நிக்குது. என்ன காரணம்னா, உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க, உங்களுடைய தனிப்பட்ட உறவு, உங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் தொடர்ச்சியா ஒரு கும்பல் வந்து தாக்குது. நினைச்சு பாருங்க சார், வீடு இன்னைக்கு கிடையாது அவருக்கு. அவர் அன்னைக்கு நேற்று சொன்னதுனால சொல்றேன், என்னுடைய ஊடகத்துல ஃபோர்த் தமிழ் கொடுத்த ஒரு பேட்டில் சொல்றாரு, தங்கறதுக்கு வீடு கிடையாது, பணி செய்வதற்கு அலுவலகம் கிடையாது, இதற்கு மேல் நான் எப்படி இயங்குவதுன்னு தெரியல, என் தாயாரையோ என்னுடைய நம்பி என்னுடைய அன்பின் பிரியமா இருக்கக்கூடிய கூட இருக்கிறவங்களுக்கோ அவங்களுடைய உயிரையெல்லாம் நான் மாய்த்து விட்டு இந்த ஊடகம் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது, நான் இந்த விட்டு போறேன்னு சொல்றாருல்ல. இது ஒரு மிக மோசமான சமூகத்துக்கான ஒரு அறிகுறி சார். தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு, வேண்டாம் நான் செத்துருவோம் போல் இருக்கு, என்னை சாவடிச்சிருவாங்க போல், என்னை கொன்றுவாங்கன்னு பயமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லாம வெளியில போறாரு. ஏன்னா அவருக்கு பேச ஸ்பேஸ் இல்லைன்னு நினைக்கிறாரு. இது மிக ஆபத்தான ஒரு மோசமான அறிகுறியா நீங்க பாக்கலையா? மத்ததெல்லாம் விட்டுருங்க சார்.
இல்ல, மற்ற ஊடகவியலாளருக்கு வருது அந்த மாதிரியான தகவல். ஏன்னா எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க, எல்லாருமே பேசுறாங்க, மற்றவர்களுக்கு வந்து இந்த தாக்குதல் இருக்கா?
மற்ற ஊடகம் யார் சார் எக்ஸ்போஸ் பண்றாங்க? யார் எக்ஸ்போஸ் பண்றாங்க சார்? ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும் சார். இப்போ ஜேர்னலிஸ்ட் மணி சார் இருக்கிறாரு. மணி சார் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பலவிதமான மக்கள் விரோத செயல்பாடுகளை வந்து அம்பலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறார். அது அவருடைய ஸ்டைலு. அது வந்து அவரு தனக்கான கிடைச்ச டேட்டாஸ் அடிப்படையில, இன்னைக்கு இருக்கிற சூழல் அடிப்படையில அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரே பல முறை சொல்லியிருக்கிறாரு, நான் திமுக ஓட்டு போட்டிருக்கேன், ஆனா நான் தான் சொல்றேன் தப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன பண்றாங்க? தனி மனித தாக்கத்தை நடத்துறாங்க. மூத்த பத்திரிகையாளர், தி நியூஸ் மினிட் ஊடகத்தின் செய்தி ஆசிரியர் மரியாதைக்குரிய ஷபீர் அகமது அவரு இந்த வெள்ள விவகாரத்தின் போது, மழை வெள்ள விவகாரத்தின் போது சரியான விஷயங்கள் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு பேசினாரு. வெளிப்படையாக மரியாதைக்குரிய ஐயா RS பாரதியுடைய மகன் ட்விட்டர் எக்ஸ் தளத்துல வந்து ஒரு ஸ்பேஸ்ல பேசுகிற பொழுது உன்னையெல்லாம் வாழவே விட்டுருக்க கூடாது, வாழ விடக்கூடாதுங்கிற அடிப்படையில தன்மத தாக்குதல் பண்ணாரு. யார் மேல இவங்க பண்ணல, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, அவ்வளவுதான். இப்ப என் மேலையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நம்மளாம் அதை கண்டுக்கிறது கிடையாது, நம்ம அந்த அளவுக்கு லைம்லைட்ல நம்ம போறதும் கிடையாது. ஒருத்தர் எடுக்கக்கூடிய ஸ்டேஜ் ஒன்று இருக்கு சார். இவர் டைரக்டா கவர்மெண்ட்டை அட்டாக் பண்றாருங்கிறத தாண்டி அவருக்கான ரீச் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னொன்னு, அவருடைய தனிப்பட்ட செயல்பாடுகளோ மற்ற விஷயங்களோ இவங்களுக்கு வந்து இதை எப்படியாச்சும் குறை கண்டுபிடிக்கலாமா, இதை ஏதாச்சும் பண்ணிடலாமா அப்படின்னு பாக்குறாங்க. நினைச்சு பாருங்க, அவன் வீட்டுக்கு நான் போனேன், அவருடைய கூட இருக்கிற பெண்ணோட ஒரு போட்டோ, அவன் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட போட்டோ, இதெல்லாம் வந்து படம் பிடிச்சி பதாகையில கொண்டு வந்து அது மேல சாணி அள்ளி அங்கே ஊற்றிருக்கிறாங்க, கால்வாய் நீரை கழிவு நீரை ஊற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் யார் சார் பண்ணுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தூய்மை பணியாளர் ஒரு வீட்டுக்கு வந்து இப்போ நம்ம தினசரி அவங்களை சந்திக்கிறோம், தினசரி அவங்கள பார்க்குறோம். நான் கொரோனா காலகட்டத்திலலாம் அவங்களோட சில விளாக்ஸ்க்காக நான் அவங்களோட பழகியிருக்கிறேன். சுத்தமாக இல்லாத இடத்த சுத்தம் பண்ணுவாங்க சார். சுத்தமாக இருக்கிறத அசுத்தம் பண்ண மாட்டாங்க. ஒரு தப்பான ஒரு இடம் இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குன்னா சுத்தம் பண்ணணும்னு நினைப்பாங்க, அசுத்தம் பண்ண மாட்டாங்க. நேற்று வந்த அந்த கும்பல் தூய்மை பணியாளருங்கிற போர்வில் இருந்திருக்கக்கூடிய கும்பல், இது மிக கேவலமான ஒரு செயல் சார். இதை வந்து எந்த விஷயத்தை வச்சும் எந்த அளவுகோலை வச்சும் எந்த காரணத்தை வச்சும் நீங்க டிஃபெண்டே பண்ண முடியாது சார். உங்க எதிரிக்கும் நடக்கக்கூடாது இது, மாரிதாஸுக்கும் நடக்கக்கூடாது சார், கிஷோர் கேசாமிக்கு நடக்கக்கூடாது சார், ரங்கராஜ் பாண்டி நடக்கக்கூடாது சார், வேற எந்த செந்தில் வேளாண் நடக்கக்கூடாது சார்.
இப்ப savukku shankar
திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ நாம் தமிழரோ யாரின் மீதும் ஒரு பாசம் இருக்கக்கூடிய யாருக்கும் நடக்கக்கூடாது. இது கருத்தை கருத்தா எதிர்கொள்ளணும் நீங்க.
இல்ல இன்றைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ரீசன் என்னன்னா, இப்போ திமுக ஆட்சி வரணும்னு அதிகமா பேசின நபர் வந்து 2021க்கு முன்னாடி savukku shankar அவர்கள் தான். அதற்கு முன்பு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓபிஎஸ் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணது, சசிகலா அவர்கள் குறித்தா இருக்கட்டும், பிஜேபி அரசு இதற்கு முன்பு கடுமையா விமர்சனம் பண்ணது வந்து savukku shankar அவர்கள் தான்.
ஆமா,
ஆட்சி மாறிய பிறகு வந்து இப்படி மாறிட்டார். இதற்கு முன்பே தெரியாத savukku shankar அவர்களுக்கு அப்போ வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலதான் அவர் பேசுறாரு. தேவைப்படும் போது வந்து விமர்சனம் பண்றாரு, தேவையில்லாத போது பேசாம இருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்குல்ல அவர் மீது.
இல்ல அவருடைய நிலைப்பாடுகளுக்கு என்ன காரணங்கிறத நான் சொல்ல முடியாது. ஆனா செல்ல பிறந்தவங்க பேச
இல்ல தொடர்ச்சியான அவரோட செயல்பாடுகள் இப்படி தானே இருக்கு. அதனால நீங்க வந்து அவரை ஊடகவியலாளராக பார்க்காதீங்க அப்படின்னு கேட்கறாங்கல்ல, பத்திரிகையாளராகவே சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க.
இல்ல நான்
யூடியூபர் அப்படிங்கறத அவங்களோட சொல்லாடலாவே இருக்கு.
இல்ல அது யாரு என்ன வேணா எதை வேணா பயன்படுத்தலாம் சார், அதை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது. செல்ல பிறந்தவங்க சொன்னதுல ஒரு காரணம் இருக்கு. செல்ல பிறந்த என்ன சொல்றாருன்னா, இவருக்கு இருக்கிற ப்ராஜெக்ட் எதை மறைமுகமா பேசுறோம், நம்ம வெளிப்படையா நம்ம பேசுவோம். சசிகாந்த் செந்தில் இன்னைக்கு எம்பியா இருக்கிறாரு. சசிகாந்த் செந்தில் யாருன்னா அவருடைய உறவினர். யாரோட உறவினர்?
savukku
சவுக்கு சங்கரோட உறவினர். சவுக்கு சங்கருடைய உறவினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய சங்கர் வீட்டில் நடந்த அந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இப்ப இதன் மூலமா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சசிகாந்த் செந்தில எப்படியாவது தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைமைக்கு தலைவரா மாத்திரணும் அப்படிங்கிறதுக்காக துடித்து கொண்டிருக்கிறார் சவுக்கு சங்கருங்கிறதா இவர் மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு பொருள். சசிகாந்த் செந்தில கொண்டு வரணுங்கிறதுக்காக சில பொருளை பத்தி அவர் ஏன் சார் பேசணும்? அப்படிலாம் பேசணுன்ற அவசியமே கிடையாது. இல்ல நான் என்ன ஒண்ணு சொல்றேன்னா, சசிகாந்த் செந்திலுக்காக பேசுறாங்களா எனக்கு தெரியாது, மேட்ரு உண்மையா போய் தான் நான் பார்ப்பேன். கருணாநிதி பரசத்துல ஒரு வசனம் எழுதியிருப்பாரு, ஆகாரத்துக்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்யறதே மீன். அதே போலன்னு சுயநலத்திலே ஒரு பொதுநலம் இருக்கணும். தடாகம் வந்து பாசி பிடிச்சுதான் போயிருக்குது. மீனை விட்டீங்கன்னா அதுக்கு உணவாகவும் ஆச்சு, தடாகம் சுத்தமாகவும் ஆச்சு.
இல்ல, இவருக்கு ஆதாயம் என்ன இருக்குன்னு இருக்குல்ல. ஏன்னா இதற்கு முன்பு வந்து ஐஏஎஸ் இருக்கட்டும், ஐபிஎஸ் இருக்கட்டும், ஒரு போலீஸ் ஆபீசரை வந்து savukku shankar பேசுறாருன்னா அதற்கு பின்புலம் வந்து வேற யாரோ இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து இருக்கு. அவர் மீதான விமர்சனங்கள் வந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் தானே இருக்கு. அப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றது கூட சரி அப்படின்னு எடுத்துக்கலாம் மேடம்.
அதான் சார், இதான் சார் அது பின்னாடி இருக்கிற விஷயம், வேற விஷயம் கிடையாது. இன்னைக்கு செல்வ பிரஸ் மீட் பத்தி தானே கேக்குறீங்க, புதிய முறை கொடுத்திருந்தாருல, அதை நானும் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
அது என்ன சொல்ல வர்றாருன்னா, சசிகாந்த் செந்தில இந்த தலைமைக்கு அமர வைக்கணுங்கிறதா savukku சங்கருடைய நோக்கம். சசிகாந்த் செந்தில வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என் மேல பழி போடுறாருங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவரு ஊழல் நடந்திருந்தா குற்றம் நடந்திருந்தா நீதிமன்றத்துக்கு போட்டோம் அப்படிங்கிறாரு. இது எப்படி வந்து எனக்கு புரியல. எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருக்க முடியுமா? விஷயத்தை எக்ஸ்போஸ் தான் பண்ண முடியும். நீங்க தப்பா இருந்துச்சு, என் மேல புகழ் களங்கம் இழைக்கிறாங்க, நீங்க டிஃபமேஷன் கேஸ் போடுங்க, இல்ல அதை கடந்து போங்க. உங்க மேலலாம் பொய் பொய் தானே அது, நீங்க கடந்து போயிருக்கலாமே. இப்ப அவர் என்ன சொல்றாரு, செல்ல பெருந்தகை தான் என் வீட்டை அதை பண்ணாருங்கிறாரு. நீங்க இல்லைன்னு மறுங்க.
இல்லை, இப்படிப்பட்ட ஊடகவியலாளர்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த மாதிரியான புகார்கள் கொடுக்கறது இல்லை, பின்புலத்துல வந்து ஒரு வேலை செய்யும் போது நேர்மையான ஊடகவியலாளர்கள் இல்லை அப்படிங்கிறதானே மக்களோட மனநிலையா இருக்கும். எல்லாருமே வந்து ஒரு லாபத்துக்காக செய்யறாங்களோ?
இல்ல இதுல என்ன, இல்ல இதுல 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 என்ன நேர்மைத்தன்மை இல்லைன்னு சொல்றீங்க, புரியல எனக்கு.
இல்ல
இந்த விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணதுல இது தப்பா இருக்கு, எதை தப்பா இருக்குன்னு சொல்றீங்க?
இல்ல செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்கல்ல, என்னை மாற்றுறதுக்காக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி.
அது சரின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல அவர் சொல்றாருல, அந்த மாதிரி இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல இல்ல, அதான் அவர் சொல்றதுதான் உண்மை. நம்ம எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும்னு நான் கேட்கிறேன். நம்ம இப்ப முடிவுக்கு வர முடியாதுங்கிறேன். இந்த இஷ்யூல யார் சார் இப்ப பாதிக்கப்பட்டவங்க? நான் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த இஷ்யூல பாதிக்கப்பட்ட savukku shankar தான். நம்ம ஒரு பக்கம் நின்றுதான் ஆகணும். மேல குணல் கமரா பாதிக்கப்பட்டு நிக்கிறோம்ல, ஜனநாயகத்துக்காக பேசுற குணல் கமராங்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடியனுடைய இடத்த போயிட்டு பிஜேபி காரங்க நொறுக்கி தள்ளுறாங்க. அதை நொறுக்கி தான் தள்ளுறாங்க, தப்பு தான், அதை நான் மறுக்கவே இல்லை. அதை விட கேவலமான செயல் சார் இது. ஒருத்தவங்களை எதிர்த்துட்டான் அப்படிங்கிறதுக்காக வீட்டை போய் கக்கூஸ் தண்ணி அள்ளி ஊத்துறீங்களே, உங்களுக்காக வெக்கமா இல்லை? பண்ணது யாரா வேணா இருக்கட்டும், பின்னணி இல்லை. அடிப்படையில ஒரு நாகரிகம் வேணா, ஒரு கருத்தை எதிர்கொள்றதும் தேவையில்ல. அதுவும் யாரை பயன்படுத்தி, எளிய மக்களை பயன்படுத்தி அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அப்பதான் எதுவும் பெருசா அவங்க தாக்க முடியாது, அவங்கள பத்தி எதுவும் பேச முடியாது அப்படிங்கிறதுனால. அப்போ இது நம்ம எதை இதை பார்க்கணும்னா, இது போன்ற செயல்பாடுகள் தமிழ்நாட்டுல சட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கும்போது நடக்குது அப்படின்னா, இது ஆட்சியில யாருக்கு சார் பயம் இருக்குது? காவல்துறைக்கு தெரியாம நடக்குதா இது? ஐஎஸ்க்கு தெரியாம நடந்துருச்சா இது? ஐஎஸ்க்கு தெரியாதா? இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாதா இது? போறாங்கன்னு தெரியாதா? யார் இவருடைய முகவரி கொடுத்துச்சு? எப்படி இது நடந்துச்சு? அப்ப அதை நீங்க விசாரிக்கணும். 24 மணி நேரம் கடந்துருச்சு. நேற்று காலைல 9:30 10 மணிக்கு நடந்த விஷயம் இன்னைக்கு மாலையில 5 மணி ஆச்சு. 48 மணி நேரம் நெருங்க போகுது. ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா நீங்க? சிபிசிஐடிக்கு இப்பதான் மாத்திருக்கீங்க.
இதே போல வேற ஏதாச்சும் நடந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? கண்டிப்பா மாத்திருப்பீங்க. ஒரு வேளை இது அதிமுக ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதிமுக ஆட்சியில அதிமுக இருக்கிற நபரை பத்தி savukku shankar பேசி அதன் மூலமா அதிமுக காரங்க யாரோ அவர் வீட்டுல போய் கழிவு நீரை ஊத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களில் savukku சங்கரின் பேட்டிகள் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கும். அப்பனா என்ன அர்த்தம்? செலக்டிவா நீங்க மூவ் பண்றீங்க. இந்த விவகாரத்துல நான் சொல்றேன், savukku shankar வந்து இந்த விஷயத்த சரியா சொன்னாரா, இதை தப்பா சொன்னாரா, அந்த விவகாரத்துக்குள்ள நான் போல. அது இப்ப டிபேட்டும் கிடையாது. என்னுடைய கருத்து என்ன, நீங்க இந்த மாதிரி ஒரு செயல் பண்ணிருக்கிறது சரியா தப்பா? தப்பு. அது யாரு பண்ணாலுமே தப்பு. savukku shankar நடந்தா தப்புன்னு சொல்ல மாட்டேன். சுந்தரத்துக்கு நடந்தாலும் தப்பு தான், அருளுக்கு நடந்தாலும் தப்பு தான், மற்ற யாருக்கு நடந்தாலுமே தப்பு தான். அது சகிச்சு கொள்ளவே முடியாது சார். நீங்க தோழர் தியாகம் எழுதியிருக்காரு பாருங்க ஒரு பதிவு, பெரியாரிஸ்டுகளாகவும் இடதுசாரிகளாக இருக்கிறவங்க இதை கடுமையா எதிர்க்கணும். எப்படி நீங்க ஆதரிக்க முடியும்? உங்களை எதிர்க்கிறவனே அப்படி ஒருத்தர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து பெருசா ஓட் பேங்க் இல்லை, தொடர்ச்சியா திமுக விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறாங்க, திமுகவை தாக்கி பேசிக்கிட்டே இருக்கிறாரு திரு அண்ணாமலை. அண்ணாமலை வீட்டில் போய் கக்கூஸ் வளைத்து ஊத்திடுவீங்களா நீங்க? சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபியை தொடர்ச்சியா பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, திக திமுக எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, விசிகெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இதை பண்ணா நீங்க ஏத்துப்பீங்களா? யாருக்கு பண்ணாலும் தப்பு தான் சார். அதான் விசிகா டாக்டர் திருமா சொன்னார் பாருங்க, இந்த செயல் அருவருக்கத்தக்க குரூரமான செயல், இதை பண்ணதே முதல்ல தப்பு. நீங்க அதை இதெல்லாம் பண்ணாரு இல்லையா அப்படின்ற பேச்சுக்கே போகக்கூடாது. நீங்க எதை பார்க்கலாம், அவரை சொன்னதுக்கு எதிர்கருத்தை சொல்லுங்க சார், இதை பண்ணது தப்பு சார், இதை பண்ணது தப்பு. எதனா நினைக்கிறாங்கன்னா அவர் பேசின மற்ற விஷயங்கள், அப்புறம் அவரோட நிலைப்பாடுகள், இது எல்லாத்தையும் நம்மளாம் ஆதரிக்கிற மாதிரி நினைக்கிறோம். அது அவருடைய கருத்து, அவர் நிலைப்பாடு, அதை விட்டுருங்க. நீங்க இந்த எதிர்வினை சரியா? முதல்ல இந்த எதிர்வினை வந்து சாதாரண எளிய மக்கள் பண்ண மாதிரி ஒரு தொடர்ந்து உருவாக்குறாங்க, அவங்க பண்ணல. இது திட்டமிட்டு ஒரு கும்பலை உருவாக்கி அந்த கும்பலுக்கு இன்ஜெக்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. சாதாரணமா ஒரு தூய்மை பணியாளர்கள் இப்படி வந்து ஒரு கூடி ஒரு ப்ரொட்டஸ்டுக்கு வந்து தங்களை தயார்படுத்திக்கிட்டு ஒரு வீட்டை போய் முற்றுகையிட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் கழிவு நீரை ஊத்தணுன்ற மனநிலை இருக்க மாட்டாங்க சார். இப்படிப்பட்ட மனநிலையெல்லாம் இந்த கூலிப்படைக்கு தான் வரும். கூலிப்படையினரை தூய்மை பணியாளர் வேடத்துல அனுப்பியிருக்கிறாங்க, திட்டமிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அதுல savukku சங்கருடைய கூற்றுகள்ல உண்மை இருக்கா இல்லையாங்கிறத சிபிசிஐடி கண்டுபிடிக்கட்டும், யாரு குற்றவாளின்றதை கண்டுபிடிக்கட்டும். கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதனாலதான் என்ன சொல்றாரு, நான் ஊடகத்தை மூடிட்டு போயிடுறேன், நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது உண்மையிலேயே savukku shankar வந்து ஊடகத்தை மூடிட்டு போறாரு அப்படிங்கிறது அப்படியே கடந்து போற விஷயமா எல்லாருக்கும் இருக்கலாம். அடிப்படையில இது தமிழ்நாட்டுக்கு அவமானம். உங்களை தொடர்ச்சி எதிர்த்து பேசினா ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக அவனை தோண்டி தோண்டி துருவி துருவி வீடு வாசல் அலுவலகம் தனிப்பட்ட தாக்குதல் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருந்து கஷ்டம் அவனை ஒழிச்சு கட்டணும்னு நீங்க நிம்மதியா இருக்கிறீங்க.
தெரியல, அவருடைய முடிவு தான். அதை நம்ம போய் அதை கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. இருங்க அப்படின்னு சொல்லி இருந்தா என்ன கேட்பாரு, அவர் என்ன கேட்பாரு, நீ வீடு தருவியா, நீ அலுவலகம் தருவான்னு கேட்பாரு. நமக்கு அந்த அளவுக்கு வலிமை கிடையாது.
இல்லை, அந்த அளவுக்கா இருக்கு savukku shankar அவர்களுக்கு வீடு கூட கிடைக்கிறது இல்லையான்னு.
எப்படி சார் வீடு கொடுப்பாங்க? இப்போ நேற்று நீங்க மழை தண்ணியை ஊற்றிட்டு போயிட்டீங்க, அந்த ஓனர் கையெடுத்து கும்பிட்டு இப்பயே வெளியே போங்கன்றாரு. இப்போ வேற வீட்டுக்கு எப்படி போவீங்க? அவர் முகம் அறியப்பட்ட முகம், தெரியும் அவர் யாருன்னு, கொடுக்க மாட்டாங்க. அலுவலகத்துல இப்போ காலி பண்ண சொல்லிட்டாங்க ஒரு வாரத்துல. அவர் அதை பேட்டியில் பதிவு பண்ணதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். என் பேட்டியில் என்ன பதிவு பண்ணாலும் அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். அலுவலகத்தை காலி பண்றாங்கன்னா வேற அலுவலகம் கொடுப்பாங்க. இப்போ நம்ம 1000 யோசனைகள் சொல்லலாம், நீங்க இங்க இருந்து பேசுங்க, இங்க போய் பேசுங்கன்னு சொல்லலாம். அவருடைய தனிப்பட்ட முடிவு தானே, நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.